நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்தப் பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் நிச்சயமா இந்த செய்தியை கேட்கிற நீங்க எல்லோருமே ஒரு விதத்துல பெரும் பாக்கியம் செய்த ஆன்மாக்கள் ஆமாம் சித்தர்களோட அருள்வாக்கு உங்க வாழ்க்கையில நல்ல கொண்டு வரும் நாம போறது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த செய்தி மகாசித்தர் இடைக்காடர் இருக்கிற ஜோதிசருங்கிற புனித ஸ்தலத்திலிருந்து கொடுத்தது அதே இடம் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசித்த அதே இடத்திலிருந்து இது அருளப்பட்டிருக்கு இதுவே ஒரு பெரிய சிறப்பு சரி இந்த உபதேசத்தோட பலன்கள் என்னன்னு முதல்ல பாத்திரலாம் கண்டிப்பா இத முழுமையா கேக்குறது மூலமா நம்மளோட செயல்கள் எப்படி நவகிரகங்களோட தாக்கத்தை நிர்ணயிக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம் அப்போ பரிகாரங்களை நம்பி ஏமாறாம சித்தர்களோட அருளால ஒரு உன்னத நிலைய அடைய இது வழிகாட்டும்னு சொல்ல வரீங்க சரிதான் வாருங்கள் இந்த ஆழமான அலசலை தொடங்குவோம் இதோட மைய கருத்து உங்கள் நடத்தையே கிரகங்களை ஆளும் என்பதுதானே ஆமா நற்செயல்கள் செஞ்சா கிரகங்கள் நன்மைகளை செய்யும் ஆனா தீய குணங்களோட வாழ்ந்தா அதே கிரகங்கள் நம்மளை அழிச்சுடும் இடைக்காடர் பெருமா சொல்றாரு இதுல ஒரு குறிப்பிட்ட விஷயத்த ரொம்ப கடுமையா எச்சரிச்சிருக்காங்களே ஆமா அதுதான் மாமிசம் உண்பது இதுவே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர்னு இந்த வாக்குல சொல்லப்பட்டிருக்கு இது ரொம்ப முக்கியமான பகுதி அப்போ இத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் இதனால வர்ற விளைவுகளை ஒரு மூணு முக்கிய புள்ளிகளா பார்க்கலாம் பார்க்கலாம் முதல் விளைவு கிரகங்களோட சக்தி இழப்பு அதாவது மாமிசம் சாப்பிடுறவங்களோட ஜாதகத்துல கிரகங்கள் உச்சமா இருந்தாலும் அது நீச்ச பலனை கொடுக்கும்னு சொல்லியிருக்கு கரெக்ட் ஜோதிடப்படி உச்சங்கிறது ஒரு கிரகம் முழு பலத்தோடு இருக்கிறது ஆனா இந்த பழக்கத்தால அது பலவீனமாகி கெட்ட பலனையே கொடுக்கும் அப்போ ஜாதகத்தில் இருக்கிற நல்ல அமைப்புகளையே இது மாத்திடுது சரி இரண்டாவது விளைவு என்ன இரண்டாவது புண்ணிய செயல்கள் கூட போறது இதுக்கு அண்ணாமலை மாமிசம் சாப்பிட்ட பிறகு அண்ணாமலைக்கு கிரிவலம் போனா கூட எந்த புண்ணியமும் கிடைக்காதாம் அண்ணாமலையாரே அந்த பக்தியை ஏத்துக்க மாட்டாருன்னு சொல்றாங்க அப்படிதானே சரிதான் அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய தடையா பார்க்கப்படுது அடுத்து மூணாவது அது இன்னும் கொஞ்சம் தீவிரமா இருக்கு சித்தர்களின் சாபம் ஆமா ஒரு உயிரை கொன்று சாப்பிடுறவங்கள சித்தர் குறிப்பு இருக்கு அவங்களுக்கு சித்தர்களோட அருள் ஒருபோதும் இது ஒரு பெரிய தாக்கம் வெளியில அவங்க நல்லா வாழ்ற மாதிரி தெரியலாம் ஆனா அவங்க இல்லங்கள்ல சொல்ல முடியாத கஷ்டங்களும் வரப்போற ஆபத்துக்களும் மறைஞ்சிருக்கும்னு சித்தர் சொல்றாரு இது வெறும் உணவு பழக்கம் மட்டும் இல்ல ஆன்மீக பயணத்தையே அழிக்கிற செயல்னு புரியுது ஆமா சரி பரிகாரங்கள் பத்தியும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கே கேது பரிகாரங்கள் பத்தி இருக்கு கேது திசையின் போது செய்யப்படுற பரிகாரங்கள் எந்த பலனையும் தராதுன்னு திட்டவட்டமா சொல்லிருக்கு அது மட்டும் இல்ல அதை செய்யறவங்களுக்கும் சொல்லியவங்களுக்கும் பாவங்களும் மர்ம நோய்களும் வரணும் எச்சரிக்கை இருக்கு ஆமா உண்மையான மாற்றம் தான் வரணும் சடங்குகள்ல இல்ல இவ்வளவு தடைகள் எச்சரிக்கைகள் அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு அதுவும் அந்த வாக்கில் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு அதுதான் இதோட உச்சகட்டமான பகுதி சொல்லுங்க கஷ்ட காலத்திலும் உண்மையான பக்தியுடன் இறைவனை மட்டும் நினைத்தால் உங்களுக்காக நான் கிரகங்களின் பாதையை மாற்றுவேன் இது சத்தியம் அப்படின்னு சித்தர் உறுதியளிக்கிறார் ஆஹா இந்த ஆழமான அலசலோட இறுதி செய்தி இதுதான் மனிதர்கள் தங்களை திருத்திக்கிட்டு நல்வழிக்கு திரும்பணும் ஆமா சித்தர்கள் நமக்கு உதவ தயாராயிருக்கிறாங்க ஆனா அதை பெறுகிற தகுதியை நாம வளர்த்துக்கணும் ரொம்ப அருமை இப்ப உங்களுக்காக ஒரு சிந்தனை இந்த தெய்வீக அருளை பெறுவதற்கு தகுதியானவரா மாற இன்னைக்கு உங்க நடத்தையில நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய முடியும் இந்த அருமையான சிந்தனையோட சித்தர்களின் இந்த மேலான செய்தியை கேட்ட உங்களுக்கு எங்க நன்றிகள் இந்த உலகளாவிய செய்தியை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கிறது அது ஒரு முதல் தர உயர் புண்ணியம் அதனால இத உங்க வாட்ஸ்அப் பேஸ்புக் எல்லா சமூக ஊடகங்களிலும் பகிர்ந்துக்குங்க ஆமா இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது எல்லாரும் இலவசமா பதிவிறக்கம் செஞ்சு பகிரலாம் ஓம் அன்னை ஸ்ரீ லோபா முத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்